கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, ஏப்ரல் பதிமூன்று. நீங்கள் சிக்குண்டு தவிக்கிறீர்களா? பார்வோன் சமீபித்து வருகிறபோது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருவதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். யாத்திராகமம் பதினான்கு பத்து. உண்மையிலேயே இஸ்ரவேல் புத்திரர் இச்சந்தர்ப்பத்தில் பிசாசுக்கும் ஆழ்ந்த சமுத்திரத்திற்கும் நடுவேதான் இருந்தனர். முன்னோக்கி வெற்றி நடை போடுவதை தடுக்கும் வகையில் கொந்தளிக்கும் சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு முன்னாக இருந்தது. அவர்களுக்கு பின்னாக இதோ பார்வோனும் இருப்பு ரதங்களு ரதங்களுடனும் நன்கு பழக்குவிக்கப்பட்ட குதிரைகளுடனும் கூடிய அவனுடைய சேனையும் அவர்களை மூர்க்கமாய் துரத்தி கொண்டு வந்தனர். மற்ற இரு திசைகளிலும் மிக உயரமான மலைகளை தென்பட்டன. இவ்வாறு அவர்கள் எத்திசையிலும் செல்லக்கூடாதவாறு நாற்புறமும் நெருக்கப்பட்டனர். இவ்விதமான இக்கட்டான சூழ்நிலையில் அவர்களுக்கு இருந்த ஒரே ஆறுதல் யாதெனில், அவர்களுக்கு முன்னே தேவதூதனானவரும் மேகஸ்தம்பமும் உண்டு என்ற அறிவேயாகும். ஆனால் இப்போதோ அந்த ஒரே அடையாளமும் கூட நீங்கி போயிற்று. தேவதூதனானவர் அவர்களுக்கு பின்னே சென்று விட்டார். அப்படியே தேவன் தங்களோடு கூட இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாயிருந்த மேகஸ்தம்பமும் அவர்களுக்கு பின்னாக சென்று விட்டது. தங்கள் துன்ப வேளையில் தேவனை தங்களை கைவிட்டு விட்டது போல அவர்களுக்கு தென்பட்டது. இவ்விதமான நம்பிக்கையற்ற வேளையில் மோசே, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறி இருந்திருப்பானோ அல்லவோ என்று நாம் அறியோம். அவன் அப்படி கதறி இருந்தாலும் அதில் ஆச்சரியப்படுகிறதற்கு ஒன்றுமில்லை. பரம கானானை நோக்கி நமது பயணத்தில் நாமும் இவ்விதமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் சந்தர்ப்பங்கள் உண்டு. அவ்வேளைகளில் எல்லா வாசல்களும் நமக்கு அடைக்கப்பட்டது போன்றும், நம்முடைய தேவன் நமது ஜெபங்களுக்கு பதிலளிக்காதது போன்றும், அவர் நம் மீது இரக்கமற்றவராய் இருப்பது போன்றும் நமக்கு தோன்றும். எல்லாராலும் கைவிடப்பட்டு மறக்கப்பட்டு போனது போல நாம் உணர்வோம். எனினும் அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஜனங்களை பொறுத்த வரையில் அவர்களுக்கு நேரிடும் மிக பெரிய சோதனை மிக பெரிய விடுதலைக்கும் மிக பெரிய வெற்றிக்கும் ஏதுவான சந்தர்ப்பமாகவே மாறிவிடுகிறது. தன் ஜீவியத்தில் சம்பவித்து கொண்டிருக்கிறவைகளை குறித்து எல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு என்று யாக்கோபு ஒரு சந்தர்ப்பத்தில் தன் அறியாமையினால் முறையிட்டது போல, எல்லா காரியங்களும் உமக்கு எதிராய் இருப்பது போல தோன்றினாலும் அவைகள் உண்மையில் உமக்கு சாதகமாகவே இருக்கின்றன. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனில் அன்பு கூர்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சம்பவிக்கும் அனைத்தும் தேவனை அளவிட முடியாத அன்பாலும் இரக்கத்தாலும் அவரால் திட்டமிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மிக சிறிய காரியத்திலும் தேவனுடைய வல்லமையான கரத்தையும் யாதொன்றினாலும் மேற்கொள்ள முடியாத அவரது வல்லமையையும் வெளிப்படுத்துவதே தேவனின் நோக்கமாகும். ஆமென்.